சாட்டை முருகன் அண்ணன் அண்ணன்னு சொல்லி ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. சாட்டை முருகன் நம்பி நாம் தமிழர் கட்சிக்கு சாட்டை முருகன் தலைவராகி இருப்பாரா? இப்போ இவர் ஜெயிலுக்கு போயிடுவார், அது கன்ஃபார்மு.
ம்.
ஆனால் அது சாட்டை முருகன் கையில் கொடுத்துட்டு போவாரா? இந்த அம்மா ஹோட்டல் வச்சுருக்காங்க, இவர் சாப்பிட போயிட்டாரு, சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டதுக்கெல்லாம் காசு கொடுத்தாரான்னு பார்த்தா இல்லை. இவர் டக்குன்னு என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் இவர் தனியாக போய் ஒரு ஹோட்டலோட வாழ்ந்துட்டார்.
ஓகே.
ஒரு ஹோட்டலில் ட்ராவல் பண்ணி அந்த ஹோட்டல் தான் லைஃப்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப இந்த ஹோட்டலோட வருகையை நிப்பாட்டிட்டார்.
ம்.
இப்போ ஒரு ஸ்டேஜில் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் சாப்பிட்டதை நான் கொடுப்போம் கொடுக்க முடியும், ஊரில் இருக்கிறவங்க சாப்பிட்டவனுக்குலாம் நான் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முறைப்படி நடத்தியிருக்காரு. இப்போ ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் தமிழரை தூக்கி உள்ளார வச்சிரு, எலெக்ஷன்லாம் அவங்க வேணாம், ஏடிஎம்கே கட்சி அந்த சின்னத்தை காலி பண்ணிரு, திமுகவோட ஆர்எஸ்எஸ் ஜாயிண்ட் அடிக்கும் அண்டர் அண்டர் கிரவுண்டில்.
ம். தீம்
பெரியார் சொல்லலை தமிழ் இது ஹிந்தி ப ஹிந்தி படிக்க வேணான்னு பெரியார் சொல்லலை. என்ன, அண்ணாதுரை தான் அவரோட ஸ்டாண்ட் பேக் பண்ணிக்கிறதுக்காக அவர் முடிவு எடுத்து நடத்துனது. ஸ்கூல் நடத்துகிறவனுங்களாம் இருக்கானுங்களே, தேர்ட் லாங்குவேஜ் செகண்ட் லாங்குவேஜ்னு யார் எவன் வேணான்னு சொல்லிட்டு இருக்கானுங்களோ அவனுங்களாம் ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கானுங்க.
ஆமாம்.
அந்த ஸ்கூல்லேயே ஹிந்தி சொல்லி கொடுத்து தான் இருக்காங்க.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
naam tamilar katchi மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இந்த கட்சியில் இப்போ அவர் மட்டும்தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு ஆறு மாதமாக எல்லாரும் விலகிட்டு இருக்காங்க. இப்போ காளியம்மாளும் காலியாக போகிறாங்க, காலியான காளியம்மாள் அப்படின்னு சொல்லி தலைப்பில் நிறைய வீடியோலாம் வந்துகிட்டு இருக்கு. ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு விருந்தினராக அவங்க அழைக்கப்படும் போது அந்த கட்சி பொறுப்பு இல்லாமல் சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் போட்டிருக்கு. விரைவில் அவங்களும் எந்த கட்சிக்கு போக போகிறாங்க அப்படின்ற செய்தியும் வரப்போகுது போல். இந்த மாதிரி ஒரு செய்திகள் வரும்போது இடையில் என்னென்னா, கோர்ட் வந்து ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. என்னென்னா, vijayalakshmi அந்த விவகாரத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதில் வந்து இவர் மேலே ஒரு கற்பழிப்பு அந்த பிரிவின் கீழும் வழக்கு இருக்குது. vijayalakshmi வந்து இவர் ஏமாற்றிருக்காரு, மிரட்டி வழக்கை வாபஸ் வாங்க பண்ணியிருக்கிறதுக்கான முகாந்திரமும் இருக்குன்ற மாதிரி அந்த தீர்ப்பு வெளியாகியிருக்கு. ஒரு ஆறுலேருந்து ஏழு முறை வரைக்கும் அவங்க கருகலைப்பு செஞ்சுருக்காங்க. இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்ததின் பேரில் இந்த மாதிரிலாம் ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு விரிவான ஒரு தீர்ப்பு. எப்படி சொல்கிறது, இவரோட பொலிட்டிக்கல் கெரியரே இதனால் எண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சீமானோட இந்த தீர்ப்பு? இப்போ அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்? கைதாவாரா? கைதாகி பொலிட்டிக்கல் கெரியரை முடியும் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன்னா ஐம்பத்தெட்டு வயசில் ரிட்டையர் ஆகிறது வழக்கம். அந்த மாதிரி ரிட்டையர் பண்ணி வீட்டில் உட்கார வச்சுருவாங்களா, ஜெயிலில் உட்கார வைப்பாங்களா சீமானை? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் நீங்கள் கேட்ட கேள்வியே வந்து என்ன சொல்கிறது, கிளைமேக்ஸுக்கு வந்துட்டீங்க. நான் வந்து படத்தை டைட்டில் கால்லேருந்து ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன். நீங்கள் டக்குன்னு கி கிளைமேக்ஸு சொன்னதுனால இப்போ ப்ரீ கிளைமேக்ஸ்லேருந்து நம்ம கதையை சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
ஆக்சுவலாக ரொம்ப கதையை ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேனே. அந்த அம்மா வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க.
எப்போ?
ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரம் ஆமாம் ரெண்டாயிரம் கால அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு அஞ்சு அந்த காலகட்டங்களில் vijayalakshmi அந்த அம்மையார் வந்து சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம். யார்? vijayalakshmi அவர்கள். ம். ஓகே.
எல்லாரும் போய் சாப்பிட்றது கணக்குக்கு எல்லாரும் ஒரு ஹோட்டல்னால் நாலு பேர் போய் சாப்பிடுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் ஒரு இது நடந்துகிட்டு இருந்திருக்கு.
ம்.
இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து அவங்களுக்கு இவர் அரசியலில் கொஞ்சம் பேச்சா பேச்சாளராக அங்கிட்டு இங்கிட்டும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறப்ப அந்த அம்மா ஏதோ ஹோட்டலில் கொஞ்சம் பிரச்சனை உள்ளக்கு, அந்த பிரச்சனையை இவர்கிட்ட கொண்டு போய் நிற்க இவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து அவர் அங்கே சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. சரி கொஞ்சம் தெரிஞ்சவர் தானேன்னு சொல்லி கொஞ்சம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் அதிகமாக வைக்கிறப்ப டேஸ்ட்டாகவே கொஞ்சம் சமையல் பண்ணி கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் இதை பண்ண போடுவாங்க இல்லையா?
இல்லைங்க, நீங்கள் இப்போ அவங்க ஏதோ படத்தில் ஒன்றா நடித்து அப்பா குடும்ப பிரச்சனையால் சீமானை பார்த்ததா ஒரு இது ஒரு இது இருக்குது. நீங்கள் புது கதை எடுத்து விட்டுறீங்களா?
இல்லைங்க, நான் கேள்விப்பட்ட கதை தானே நான் சொல்ல முடியும்.
ஓகே, சீமான் இஷ்டத்துக்கு கதை சொல்லுவார், நான் சொல்லக்கூடாதா அப்படின்றீங்களா?
ஆ, அப்படி கூட வச்சுக்கலாமே.
சரி, ஓகே, சொல்லுங்கள்.
ஆமாம், இப்போ என்னன்னா இந்த அம்மா ஹோட்டல் வச்சுருக்காங்க, இவர் சாப்பிட போயிட்டார், சாப்பாடு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டதுக்கெல்லாம் காசு கொடுத்தாரான்னு பார்த்தா இல்லை.
ஓகே, ஏன்?
அதான் ஒரு நம்பிக்கையின் பேரில் அப்புறமேல் தரேன் அப்புறமேல் தரேன் கடன் சொல்லி எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்றதுன்னு கடன் சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
கவலைப்படாதீங்க, ஹோட்டலை டெவலப் பண்ணி பெருசாக்கிடுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்ட்னராக ஒரு ஹோட்டலை வச்சு நடத்துவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க.
ம்.
அந்த அம்மாவும் நம்பிக்கையோட ஓகே நம்மளை இவரும் பெரிய ஆள் ஆகிட்டார், இவர் ஒரு பெரிய முதலீடு நம்ம கொடுப்பாரு, நம்மளும் சே ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பெரிய ஹோட்டல் வச்சு நடத்துகிறப்ப வருமானம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அந்த அம்மா காத்துக்கிட்டு இருந்தது.
ம். ம். ஓகே, தன்னோட பார்ட்னராக வருவாருன்னு நம்பிட்டாங்க இவங்க.
ஆ நம்பி அந்த அந்த நம்பிக்கைக்கு இவர் பாத்திரமா இல்லை.
ம். ஓகே.
இவர் டக்குன்னு என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் இவர் தனியாக போய் ஒரு ஹோட்டலோட வாழ்ந்துட்டார். ஒரு ஹோட்டலில் ட்ராவல் பண்ணி அந்த ஹோட்டல் தான் லைஃப்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப இந்த ஹோட்டலோட வருகையை நிப்பாட்டிட்டார்.
ம்.
இந்த அம்மாவுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணது மாதிரி தானே. ஒரு பார்ட்னராக இருந்து எல்லாமே நம்ம டெவலப் பண்ணி நம்ம ஹோட்டலை டெவலப் பண்ணலாம் டெவலப் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறப்ப அதை டெவலப் பண்ணிட்டு இல்லாமல் தரமட்டமாக்கி ஹோட்டலே இல்லாமல் நடுத்தருவில் நிப்பாட்டுற ஒரு சூழ்நிலைக்கு வந்தோடனே அந்த அம்மா எமோஷன் ஆயிடுச்சு. இப்போ நீ சாப்பிட்டதுக்கெலாம் ஏமாற்றிட்டு நீ போயிட்டல்ல, நீ சாப்பிட்டதெல்லாம் எவ்வளோ காசு எவ்வளோ இது எனக்கு நஷ்டமாயிருக்கு, அந்த நஷ்டத்தை கொடு அப்படிங்கிறப்ப இவங்க தங்களால் முடிஞ்ச மாதம் மாதமாக ஏதோ அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இல்லை நீ இவ்வளோ இன்னும் இன்னும் கணக்கு இருக்குது இன்னும் கணக்கு இருக்குங்க. இப்போ ஒரு ஸ்டேஜில் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் சாப்பிட்டதை நான் கொடுப்போம் கொடுக்க முடியும், ஊரில் இருக்கிறவங்க சாப்பிட்டவங்களுக்குலாம் நான் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முறைப்படி நடத்தியிருக்காரு.
ஓகே.
இதில் எமோஷன் ஆகி எமோஷன் ஆகி தான் இப்போ இந்த ரேஞ்சுக்கு வந்து நிற்கிது. கண்டிப்பாக இவர் சாப்பிட்டதுக்கு பில்லு கட்டுனாலும் அந்த ஏமாற்ற குற்றம் குற்றம் அப்படிங்கிற ஒரு நிரூபிக்கப்பட்டு கண்டிப்பாக வந்து அதுக்கான தண்டனை அனுபவிக்கிற சூழல் இப்போ அதிகமாக இருக்குது.
ஓகே, அப்போ உறுதியாக சிறைக்கு போவாருன்றீங்களா?
சிறைக்கு போகிறதோட உறுதி எதை வச்சு சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு எலெக்ஷன் வருது.
ம்.
அதில் naam tamilar katchi அப்படிங்கிறது ஒன்று நின்றுச்சுன்னா இருந்தால், நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி இருந்தால் மக்களோட ஓட்டோட பேங்கிங்கை இது உடைக்கும்.
ம்
சில
இல்லை, இவ்வளவு ஒரு அதிருப்தி சீமான் மேலே, பெரியாரை பற்றி பேசினார், அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, பா எப்படி பாஜகவோட இணக்கமாக இருக்கிற மாதிரி பாண்டேவை வந்து உயர்த்தி பேசுகிறாரு, பார்ப்ப பார்ப்பனர்கள்லாம் என்ன பார்ப்பான், எல்லாரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இப்படிலாம் பேசியும் அதுக்கப்புறமா இந்த எப்படி சொல்கிறது, vijayalakshmi அவங்க மேலே இருக்கிற இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நிரூபணமான மாதிரி ஒரு சில இதெல்லாம் வரும்போதும் இப்போவும் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு எந்த அடிப்படையில் நீங்கள் நினைக்கிறீங்க? எந்த அடிப்படையில் போடுவாங்கன்னு?
இல்லைங்க, நீங்கள் வந்து ஆயிரம் தான் சீமானை பற்றி நீங்கள் அண்ணன் அண்ணன் சீமானை பற்றி நீங்கள் தவறான சித்தரிப்போட ஒரு வீடியோலாம் போட்டாலும் அதோட
தவறான சித்திரைப்போட நம்ம வீடியோ போடல, அந்த மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் முகாந்திரத்தோடு இருக்குது, வெளியில் இருக்குது.
உண்மை ஆ ஓகே இருக்கிற எவிடன்ஸாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் போட்டாலும் இன்னமும் தம்பிகள் நம்பிக்கிட்டு இருக்காங்கங்கிற ஒரு கூட்டம் இருக்குது.
அவருடைய தம்பிகள் நம்பட்டும், மக்கள் தானே ஓட்டு போடுறது.
மக்கள் தான், மக்களோட மக்களில் சில தம்பிகள்னு இருக்கா இல்லையா? அவர் வந்து அவரோட சொந்தங்கள்.
ஓகே,
நீங்கள் வந்து யாரையுமே மேடையிலேருந்து என் தங்கைகளே என் தகப்பன்களே அப்படிங்கிற இடத்துல இருக்குது இல்லையா? அந்த தகப்பன்களும் அந்த தம்பிகளும் அந்த தங்கைகளும் அந்த தாய்மார்களுமான கூட்டங்கள் பெரிய கூட்டம். ஏன்னா இதை உடைக்கணும், இதை நம்ம கைக்குள்ளார வச்சுக்கணும்னு சொல்லி தான் இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணுறது.
அப்போ இன்னமும் இன்னமும் நம்பிக்கைக்குரிய தம்பிகள் இருக்காங்க ஓட்டு போடுற அளவுக்கு.
இருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறதுனால தான் இந்த மூமெண்ட்டே நடக்குது.
ஓகே.
ஆக்சுவலாக ஆர்எஸ்எஸோட பிளான் என்னென்னா, இவங்களெல்லாம் நம்ம கையில் எடுத்துக்கிட்டு நம்ம தென்னகத்தில், அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாட்டில் ஒரு காலை வச்சணும் அப்படிங்கிற மூமெண்ட்டு தான். இதுக்கு தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நடந்துக்கிட்டு இருக்கிற சூழலில் எல்லாம் என்ன நடக்குதுன்னா, இப்போ ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் தமிழரை தூக்கி உள்ளார வச்சிரு, எலெக்ஷன்லாம் அவங்க வேணாம், ஏடிஎம்கே கட்சி அந்த சின்னத்தை காலி பண்ணிடு, பிஜேபியும் கழட்டி விட்டுரு, ஆமாம், மற்ற இப்போ நமக்கு விஜய் அப்படிங்கிறது அது கிறிஸ்டியானிட்டி ஓட்டோ பேங்கிங்காக வரட்டும், அது பார்த்துக்கலாம்.
ம் ம் ஓகே.
ஹிந்து கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போம். திமுகவோட ஆர்எஸ்எஸ் ஜாயிண்ட் அடிக்கும் அண்டர் அண்டர் கிரவுண்டில் அண்டர் கிரவுண்டில் திமுகவோட ஜாயிண்ட் அடித்து இதுதான் நிற்கும்.
தீம் அண்டர் கிரவுண்ட். ஓகே.
ஏன்னா எவனையுமே ஆர்எஸ்எஸ் இப்போ நம்புறதுக்கு இல்லை.
ம்
பிஜேபியை தத்து புள்ள பி அதாவது என்ன சொல்கிறது, புள்ளையா இருக்கிறதே இப்போ துரோகம் பண்ணுற இடத்துக்கு இருக்குது.
யார் துரோகம் பண்ணுறா?
இல்லை, இவங்க பேசுகிற பேச்சு ஒரு கட்சியை வளர்ப்பாங்கன்னு பேர், கட்சியை டிமா என்ன சொல்ற டி டிஸ்மேண்டில் பண்ணிட்டு இருக்காங்களே. அண்ணாமலை பேச்செல்லாம் பேசலாம் பார்க்குறீங்களா? அதில் கட்சியில் இருக்கிறவங்களோட பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்சியை மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்துகிற விஷயத்துக்கு போயிடுச்சு.
ம் ம்
ஒரு பாஜக மேலே அதிருப்தியான விஷயத்துக்கு போயிடுச்சு.
ஓகே.
அதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால தான் சரி எல்லாத்தையும் கழிச்சிருவோம். ஆமாம், யாரா இருக்குது மெ மெயினாக வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா டிஎம்கே, இது விஜய், இது ரெண்டையும் வச்சுப்போம்.
ம் ம்.
இது ரெண்டுத்துக்கும் ரெண்டையுமே நாங்கள் ஹேண்டில் பண்ணிப்போம் அப்படிங்கிற முடிவுக்கு தான் இப்போ நடந்துட்டு இருக்கிறது.
ஓகே. ஓகே. அப்போது இந்த சீமானும் அதிமுகவும் இடையூறாக இருக்காங்க.
அதனால் ஆமாம், சீமான் உள்ளார இருப்பாருங்க. அதிமுகங்கிற சின்ன இருக்காமல் எலெக்ஷனில் அவங்க பிரிஞ்சு போய் அங்கங்கே ஜாயிண்டிங்காக உட்காருவாங்கங்க.
ஆப் ஓகே. அப்போது சீமான் வந்து அரசியல் ரீதியாக தான் இப்போ பழிவாங்கப்படுறாரு அப்படின்றீங்க நீங்கள் அந்த வாதத்துக்கு.
இல்லை இல்லை, அம்மாவுக்கு பில்லு தரல,
ம். அந்த காரணத்தை பயன்படுத்திக்கிட்டு
அந்த காரணத்தை பயன்படுத்தி அந்த இடம் நவரும்.
நவரும். ஓகே.
ஆமாம், இப்போ அம்மா வந்து அந்த அம்மா இல்லை இல்லை பரவாயில்ல, நான் சாப்பிட்டதெல்லாம் நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னு க
அப்படி சொன்னாலுமே இப்போது அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் சார்காஸ்டிக்காக ஒரு விஷயத்த சொன்னாலுமே அவங்க வந்து வாபஸ்ன்ற ஒரு இடத்துக்கு போகும்போது இனிமேல் கோர்ட்டும் அதை அனுமதிக்காது.
நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இது பண்ணுவ அப்படின்னு கோர்ட் அவன் இது பண்ணுறேன்னு சொல்லி இந்த அம்மாவையும் தூக்கி உள்ளார வச்சுப்பாங்க.
ஆமாம், கோர்ட்டோட ஆமாம். அதாவது இப்போ அவங்களே நினச்சாலும் அதை வாபஸ் வாங்க முடியாது. அவங்களும் இப்போ கிட்டத்தட்ட உறுதியாக இருக்காங்க. ஏன்னா நீ ச
கிட்டத்தட்ட உறுதியாக இல்லை, வேற வழி இல்லை, உறுதியாக இருந்து தான் ஆகணும்.
உறுதியாக இருக்காங்க, சீமானுக்கு ஒரு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
அப்போ இப்போ உள்ளே போயிட்டா சீமானோட நான் ஆரம்பத்தில் கேட்ட கேள்வி, இதோட அரசியல் எதிர்காலமே கிடையாதா சீமானுக்கு?
இல்லை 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 ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந் அதுலேருந்து ஒரு ஒன் மந்தில் வெளியில் வந்துடுவார்.
ம். ம்.
எலெக்ஷன் டைமில் அவர் பிரச்சாரமோவோ இல்லை எலெக்ஷனோட இதுக்காவோ இருக்கக்கூடாது. அப்படியே நாம் தமிழரில் கட்சி தலைவராக யாரை ஆக்கி அந்த கட்சிக்கு பொதுக்குழு செ தலைவராக்கி யாரை முன்னிட்டு நடத்துவாங்கங்கிறதுக்கு இப்போ யாரும் கிடையாது.
ம்.
வேணும்னா சாட்டை முருகனை வச்சு நம்பலாம். சாட்டை முருகன் இவரு நம்புவாரா? சாட்டை முருகன் அண்ணன் அண்ணன்னு சொல்லி ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. சாட்டை முருகன் நம்பி நாம் தமிழர் கட்சிக்கு சாட்டை முருகன் தலைவராகி இருப்பாரா? இப்போ ஏட்டு ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, நீ சிஎம்ஆர்னு ஒப்படைச்சிட்டு போனார். ஜெயிலுக்கு போகிறப்ப சிஎம்ஆர்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு போனாங்க.
ஓபிஎஸ் கிட்ட கொடுத்துட்டு போனாங்க.
ஆ, அது மாதிரி இப்போ இவர் ஜெயிலுக்கு போயிடுவார், அது கன்ஃபார்மு.
ம்.
ஆனால் அது சாட்டை முருகன் கையில் கொடுத்துட்டு போவாரா அப்படிங்கிறதான் இப்போ கேள்விக்குறி.
ஓகே.
யாருக்கிட்ட கொடுப்பார்?
அவங்க மனைவி கிட்ட கொடுக்க வாய்ப்பு இருக்குது பொறுப்பை.
மனைவிகிட்ட. ரைட்டுங்க, மனைவிகிட்ட கொடுத்தாலும் அந்த ஓட் பேங்கிங்கிறது மனைவியெல்லாம் வராது வராது.
ம். அவங்களால தக்க வைக்க முடியாது. ம்.
அது எப்படியும் அது இல்லாமல் பண்ணுங்கிறது தான் டார்கெட்டு.
ஓகே.
அதுக்கான வேலைகள் அத்தனையும் மிக சரியாக நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே. இப்போது அவர் சிறைக்கு போயிட்டு வ வந்துடுவார். ஆனால் சீக்கிரமாகவே வந்துடுவாருன்றீங்க. சிறைக்கு போயிட்டு வர பட்சத்தில் அவருடைய அரசியல் செல்வாக்கு உயரமா மக்கள் மத்தியில்? ஐயோ சிறைக்கெல்லாம் போயிருக்காரு, பழி வாங்கப்பட்டிருக்காரு அரசியல் ரீதியாக அப்படின்னு உயரமா, இல்லை அத்தோட சரிஞ்சிருமா?
இல்லை, ஒன்று உங்களுக்கு வந்து ஆஹா அதெல்லாம் வந்து மக்கள் மட்டத்தில் எப்படி வேணுமாலும் இருந்துட்டு போகட்டும், அது உயருது தாழ்தெல்லாம் தேவையில்லை.
அவருக்கான மவுசே இல்லாமல் போயிடுமா?
ஜெயிலுக்கு அனுப்பிச்சதுக்காக அவங்க வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ப்ரைஸ் கொடுப்பாங்க, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் ஜெயிலில் போயிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறதுனால ஒரு சன்மானம் கிடைக்கும்.
ம். ஒரு சன்மானம் வழங்கப்படும்.
அந்த சன்மானமே கிட்டத்தட்ட அவருக்கு வந்து
இல்லைங்க, ஒரு ரேப் கேஸு முகாந்திரத்தோடு இருக்குது.
அந்த ஒரு பெண்ணை ஏமாற்றி வந்து இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த வழக்கில் போகிறது அவருக்கு
ஆமாங்க, டிவோர்ஸ் பண்ணால் ஒரு செட்டில்மெண்ட் நடக்குது இல்லையா?
அது ஓகே, அவருக்கு சன்மானம் வர்றது இருக்கட்டும். அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறி ஆயிடும்ல. அப்புறம் எவன் மதிப்பான் இந்த கேஸில் உள்ளே போனாருன்னா?
தமிழ் தேசியங்கிற ஒரு விஷயமே இருக்கக்கூடாதுங்கிறது, தமிழ் தேசியங்கிறதே அது அதுவே ஒரு உருவாக்கின ஒரு ஒரு பொய்முக இது, அதுவே தப்பு.
அந்த மாதிரி ஒரு அரசியலே இல்லைன்றீங்களா?
ஆ அதுமே அதுவே பேசிக்காக தப்பு. அந்த பேசிக் ஃபண்டமெண்டலே வந்து தமிழர்கள் தான், தமிழர்கள் நாடு தான் இது, தமிழ் அதாவது தமிழர்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு இந்தியாவில் கேட்க முடியாது. அப்படி கேட்டால் ஒவ்வொருத்தனும் கர்நாடகா கர்நாடகான்னு ஒவ்வொரு ஊரும் கேட்டுக்கிட்டு சுற்றினானுங்கன்னா என்ன, அதாவது என்ன சொல்கிறது, கர்நாடக மொழிப்பற்றுக்காரனுக்கு இல்லாத உணர்வாக தமிழ்காரனுக்கு இருக்க போகுது? அவனே இந்தியை வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். புரியுதுங்களா? இங்கே அந்த காலகட்டங்களில் அண்ணாதுரை வந்து பெரியார் சொல்லலை, தமிழ் இது ஹிந்தி ப ஹிந்தி படிக்க வேணான்னு பெரியார் சொல்லலை. என்ன, அண்ணாதுரை தான் அவரோட ஸ்டாண்ட் பேக் பண்ணிக்கிறதுக்காக அவர் முடிவெடுத்து நடத்துனது.
ஓகே,
இது எல்லாரையுமே என்ன சொல்கிறது, தலைவர்கள் மக்களுக்கெல்லாம் முட்டாளாக்கி நவுத்துனாங்க.
அவரை ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக சொன்னாருன்றீங்க.
அதுதான் உண்மை.
என்ன இது? அவர் த நம்ம மாநிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேரை வச்சவர், அவரை நிலைநிறுத்திக்கிறதுக்கு தான் இந்த விஷயத்தை கையில் எடுத்தாருன்னு சொல்கிறது.
ஏங்க இல்லைங்க, ஒரு தமிழன் ஒரு தமிழன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறது போக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். நீ ஏன் இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் நவுத்துனதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த நேரத்துக்கு அவங்க ஹீரோவாக ஆக்கப்பட்டுக்கிட்டாங்க அந்த விஷயத்துக்கு.
ம்,
ஏன்னா இங்கிலீஷை வேணும். ஆக்சுவலாக சொல்ல போனால் இங்கிலீஷை தான் நம்ம வேணாங்கணும், ஹிந்தி வேணும் அப்படிங்கிற அந்த காலகட்டங்கள் சொல்கிறேன்.
ஹிந்தி வேணுன்றீங்களா?
இன்னைய காலகட்டத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னா அதை தான் சொல்கிறேன், உலகளாவிய மொழி.
உலகளாவிய மொழிங்க ஆங்கிலம். ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டா உலகம் ஃபுல்லாக போயிட்டு வரலாம். ஹிந்தி கற்றுக்கிட்டு எங்கே போயிட்டு வர முடியும்? ஆனால் இங்கே சப்ஜெக்ட் நம்மளுக்கு இது கிடையாது.
அதாவது ஹிந்தி
ஆங்கிலமோ ஹிந்தியோ இந்த மும்மொழி கொள்கை அம்மா ஹிந்தி திணிப்பு கிடையாது. நம்ம சீமானை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதோட ஓடா வேணால் இதை பேசலாம், அது ஒரு புறம் இருக்கட்டும். இங்கே அப்போது ஒரு போலியான ஒரு தமிழ் தேசியவாதி அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது சீமான் மேலே. நீங்களும் அதான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க அதாவது
அந்த போலியான தமிழ் தேசியம் கூட, அந்த போலியான தமிழ் தேசியவாதி கூட இருக்கக்கூடாது, அந்த ஓட்டு வங்கியே இருக்கக்கூடாதுன்னு ஆர்எஸ்எஸ் நினைக்குதுன்றீங்க.
என்னோட என்னோட கூற்று முழுக்க முழுக்க தமிழ் மொழியை அழிக்கணுங்கிற நோக்கம் கிடையாது.
அழிக்கவும் முடியாது, அது வேற விஷயம்.
அழிக்கவும் முடியாது.
ம்
அது எதுக்கா இந்த காலத்துலேயும் ஒருத்தனாலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது எனக்கு தெரியும்.
ம்
அந்த இடத்துக்கே நான் போல வரல. அதாவது ஹிந்தி கற்றுக்க அப்படிங்கிறத அவங்களோட ஃபோர்ஸ் பண்ணுறது இருக்குல்ல, அதை நீ ஃபோர்ஸ் பண்ணவே வேண்டியதில்லை. இங்கே எல்லாரும் ஆல்ரெடி ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் இருக்கான்.
ஆமாம்
எல்லாம் அவன் அவன் ஸ்கூல்லையும் இந்த வச்சு இப்போ ஸ்கூல் நடத்துகிறவனுங்களாம் இருக்கானுங்களே, தேர்ட் லாங்குவேஜ் செகண்ட் லாங்குவேஜ்னு யார் எவன் வேணான்னு சொல்லிட்டு இருக்கானுங்களோ அவனுங்களாம் ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கானுங்க.
ஆமாம்.
அந்த ஸ்கூல்லேயே ஹிந்தி சொல்லி கொடுத்து தான் இருக்காங்க. இவங்க நீங்கள் கற்றுக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ண வேண்டியதே இல்லை. எல்லாருமே இப்போ நான் எல்லாருமே ஹிந்திக்கு பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டாவது என்ன சொல்கிறது, நார்த் இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டில் நம்மளோட ஜனத்தொகையை மீறின ஆட்கள் உள்ளார வந்துட்டாங்க. இப்போ தெருவுக்கு தெருவு நம்ம ஹிந்தி பேசுதான் தக்காளி வாங்க வேண்டியதாக இருக்குது, கத்திரிக்காய் வாங்க வேண்டியதாக இருக்குது.
ம்
அந்த ரேஞ்சுக்கு நம்மளை அறியாமையே நம்ம ஹிந்தி மொழி நம்ம கூட வந்துருச்சு. இதை போய் அழிப்போம் கிழிப்போம்னு உள்ளார சண்டை பிடிச்சி நடத்தினோம்னா நமக்கு தான் பாதிப்பு நடக்கும். அங்கே வந்து த ஒவ்வொரு தமிழனும் கொல்லப்படுவான். அந்த அளவுக்கு நீங்கள் நீ இந்தி இந்தி என்ன சொல்கிறது, இந்திய ஆதிக்கத்தை உள்ளார வச்சுட்டீங்க.
இல்லை, இப்போது இந்திய ஆதிக்கம் ஒரு புறம், இந்த இது தாண்டி சீமானும் இதுக்கு வந்து வ வலுவான குரல் கொடுக்குறாரு, மற்ற க கட்சிகள்லாம் எல்லாமே குரல் கொடுக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனைக்காக இந்த இந்தி இம்போசிஷனு, அதுக்கப்புறமா அந்த ஓட்டுகள், கணிசமான ஓட்டுக்கள் இவர் வாங்குறாருல சீமான், அந்த பிரச்சனைக்காகவும், அதுக்கப்புறமா வேறு அணிகள்லாம் நிறைய பேர் இருந்தால் கண்காணிக்க முடியாது, குறிப்பிட்ட ஒரு ஒரு ரெண்டு நம்பர் இருந்தால் மட்டும் கண்காணிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஒன்று டிஎம்கே, இன்னொன்று விஜய் இருந்தால் அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படின்னு
இந்த கூட்டம்லாம் சேர்த்து இவங்கள்ட்ட பிரிஞ்சிருவாங்கங்க, இவங்கள்ட்ட போயிடுவாங்க, இங்கேயும் இங்கேயுமா போயிடுவாங்க.
பிரிஞ்சிருவாங்க. அப்போது இங்கே எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம், இந்த தமிழ் தேசியம்ன்ற சித்தாந்தத்தை அழிக்கணும்னு நினைக்குதா, இல்லைனா சீமானுக்கு தமிழ் தேசியத்தால் வர அந்த சொற்ப ஓட்டுகள் இருக்குல்ல, சொற்ப ஓட்டுன்னு சொல்ல முடியாது, எட்டு பர்சன்ட் ஓட்டு, அதை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா ஆர்எஸ்எஸ்? நீங்கள் எப்படி எந்த நோக்கத்துக்காக அவங்க இதை செய்யணும்னு நினைக்கிறாங்க?
ஆக்சுவலாக தமிழ் தேசியம்னு இவர் பிடிச்சி பேசிகிட்டு இருக்கிறது இல்லை இருக்குது இல்லைங்களா, அது தனி தமிழ்நாடு கேட்குறது மாதிரி இவர் இவரோட முன்னெடுப்பு எல்லாமே, இவர் பேச்சு எல்லாமே அது மாதிரி. ஒரு இந்தியாங்கிற ஜனநாயக நாட்டுக்குள்ளார நீ தனியாக பிரியுன்னு நினைக்கிறதுங்கிறது அது எந்த விதத்துலையும் ஒர்க் அவுட் ஆகாது, ஒரு காலத்துலையும் ஒர்க் அவுட் ஆகாது.
ஆமாம், நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, நான் வந்துட்டா ஜிஎஸ்டி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது எப்படிங்க வரி இல்லாத ஒரு நாடு எப்படி உருவாக்க முடியும்?
அப்புறம் வந்து இலங்கை வந்து இராணுவம் வந்து இங்கே மீனவர்களை தொட முடியாதுன்ட்டுலாம் நிறைய சொல்கிறார்.
அதாவது கேட்குறவன் பைத்தியக்காரனாக இருந்தால் அந்த கேப்பையில் என்ன சொல்கிறது, ஏதாவது தேன் வடியுமோ நெய் வடியுமோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் அந்த பகிரங்கமாக பேசுகிறீங்கிறத பார்த்து கைத்தட்டுற குரூப்பை பார்த்துட்டு
அது நெய் நெய் வழியும் ஆ அது ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருந்தது இல்லையா?
ம்
இப்போ முதல்வர் அதை சொல்லியிருக்காரு, ஒரு நொடி போதும் நாங்கள் வந்து வரி பகிர்வை நிறுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி.
ம் ம் அவன்
அதாவது சீமான் எதை எது பேசினாரோ அதை ஏளனம் பண்ணி சிரித்தாங்களோ அதை இப்போ இவங்களே கையில் எடுத்திருக்காங்க.
ம்
சீமான் தான் இந்த விஷயத்தை முதல்ல சொன்னார். இந்தி அதாவது தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க முடியல, ஏற்றுக்க முடியாதவங்களுக்கு வந்து நிதி கிடையாதுன்னு மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறாரு. அப்போ சீமான் தான் ஃபஸ்ட்டு இங்கே அறிக்கை என்னென்னா, அப்போ வரியை வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லுங்கன்னு சீமான் முதல்ல அதை ப பதிவு பண்ணுறார். அப்புறம் இப்போ நேற்று முதல்வரே சொல்லியிருக்காரு. அப்போ சீமானுடைய பார்வையை ஒரு
இது முதல்வர் இப்போ சொல்கிறது சீமானை காப்பி அடித்து முதல்வர் பேசினார்லாம் கிடையாது.
ம் வேற எப்படி இதை பார்க்குறது?
மோடி வந்து அமெரிக்கா போயிட்டு ட்ரம்ப்பை மீட் பண்ண கதை ஒன்று ஓடி இருக்கும் ரீசெண்டாக.
ம்
அதில் வந்து வரி மூமெண்ட்டு அப்படிங்கிறது இந்தியாவோட ஏற்றுமதி வரியில் நாங்கள் வந்து வரி விதிக்க விதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டு.
ஆமாம், ஏன்னா இறக்குமதி வரி அதிகமாக இருக்குது இந்தியா, உலகத்துலேயே இந்தியாவில் அதிகமாக இருக்குது.
ஆ அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஏர்ன் பண்ணுறாங்க. எங்கள் இறக்குமதி வரி நாங்கள் ஜாஸ்தியாக தான் வச்சு கொடுக்கறனாலும் அதை வந்து பை பண்ணுறாங்க. இப்போ அந்த அளவுக்கு ஒரு வல்லரசு நாடுங்கிற இடத்துல தான் இந்தியா இருக்குது.
ம் ம்
அப்படிங்கிறப்ப இறக்குமதி பண்ணுறதுக்கும் நாங்கள் வரியை அதிகமாக தான் நாங்கள் விதிப்போம்.
இந்தியா கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு கூட சொல்லியிருக்காரு ட்ரம்ப்பு.
ஆ அந்த மோட்டிவில் தான் இது. அப்போ அதோட பிரதிபலிப்பு தான் இது இங்கே இருக்கிற ஸ்டாலின் ஐயா வரைக்கும் அது அது பாதிப்பு ஏற்படுத்துது, அந்த பிஸ்னஸில் பாதிப்பு.
ஓகே. சீமானை பார்த்துலாம்.
சீமானை பார்த்தெல்லாம் அங்கே அப்படி நம்ம நினச்சிக்க கூடாது.
ஓகே.
இன்னைக்கு நடக்கிற சூழல் வந்து இதனால என்ன ஆகும்னா பொருளாதார சிக்கல் ஏற்படும், ரொம்ப பின்னடைவும் அப்படிங்கிறதெல்லாம். ஒரு விஷயம் ரொம்ப ஓப்பனாக சொல்லிடுறேனே, இவர் தமிழ் தேசியமாக பேசிகிட்டு இருக்கார் இல்லையா, அது எல்லாமே நீங்கள் உள்ளார போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் நம்ம பின்தங்கிய வாழ்க்கைக்குள்ளார கூட்டிகிட்டு போகிற இடமா இருக்கும். அப்படியே சீமான் பேசுகிற விஷயத்துக்கு ஒரு ஆட்சி அமைச்சு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே மாட்டு
சீமான் பேசுகிற தமிழ் தேசியம் எதை வச்சு சொல்கிறீங்க? ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது நான் மாடு ஆடு மாடு கோழி வளர்க்க அது அரசு வேலையாக கொடுப்பேன் அப்படின்னு சொன்னது.
மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, ஆமாம், ஆ அதை எல்லாமே எல்லாமே இருங்கய்யா. எல்லாம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மலாம் மாட்டு வண்டியில் கட்டிக்கிட்டு அப்படியே கூட்டு வண்டியாக அப்படியே ஜாலியாக போவோம் அப்படிங்கிற மூமெண்ட்டுக்கு தான்.
ஆனால் அங்கே இன்னொரு விஷயத்தை எல்லாருமே கவனிக்க மறுக்கிறாங்க.
ம்
ம அது திட்டமிட்டு மறைக்கிறாங்களான்னு தெரில. ஒரு சில வெளிநாடுகளை மேற்கோள் காமிச்சு பேசுகிறாரு. அந்த நாடுகளில் இதெல்லாம் அரசு வேலையாக இருக்குது, இதை வச்சு தான் அவன் பயங்கரமாக சம்பாதிக்கிறான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஓகே, நீங்கள் நீங்கள் வந்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டே பற்றி பேச மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் டெக்னாலஜி ஆ நீங்கள் டெக்னாலஜியே இல்லாமல் நான் வந்து மாடு உழுவோம், அவர் பேசின பேச்செல்லாம் மாட்டு சாணம் போட்டால் தான் நெல் வளருங்கிற அந்த உரம்ங்கிறது இன்றைக்கி இருக்கிற ஹைப்ரிடு எங்கேருந்து கிரியேட் பண்ண முடியும்?
ஓகே, மிஷினரி வச்சு பண்ணலாம் அப்படின்றது.
இன்றைக்கி சோத்துக்கு அதாவது ரொம்ப பஞ்சமான வாழ்க்கையில் இருக்கிறப்ப ஒரு போகம் நட்டுக்கிட்டு இருந்த ஊர் நம்ம ஊரெலாம், அதை வந்து மூணு போகம் நட வச்சு இன்றைக்கி நாலு போகம் நட வச்சு அது எதுலேருந்து வருது? சயின்டிஃபிக்ஷனோட அடுத்த டெவலப்மெண்ட்டு. இந்த இது இந்த அறிவே இல்லாமல் ச அந்த சை சயின்ஸுங்கிற ஒரு அறிவுக்குள்ளாரே இல்லாமல் தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்கிறது எந்த விதத்துலங்க? மூட பழக்க வழக்கங்களை மறுபடியும் கொண்டு வராங்கங்க இவங்க.
சரி, ஓகே.
எதை பெரியார் வேணான்னு சொன்னாரோ அதை இவங்க வேணும்னு சொல்லி கடைப்பிடிக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க.
இப்போது ஓகே. அப்புறம் இந்த vijayalakshmi அவர்களை தவிர்த்துட்டு நிறைய பெண்கள் கூட அவருக்கு பழக்கம் இருந்தது, நிறைய பேர் ஏமாத்திருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. அதற்கு ஆதாரம் இருக்கா இல்லையான்னு தெரியல. விஜயலட்சுமியாவது வீடியோ போடுறாங்க, கோர்ட்டே ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க கொஞ்ச நாள், அந்த மாதிரி ஏதாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா சீமானை பற்றி?
இல்லைங்க, ஒரு விஷயம் ஒரு அதாவது என்ன சொல்கிறது, நான் சீமான் எனக்கு அத்தை மகனும் கிடையாது, மாமனும் கிடையாது, புரியுதுங்களா? ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காரு விஜயலட்சுமிக்கு, அந்த நம்பிக்கை ஏமாற்றப்பட்டிருக்கு, புரியுதுங்களா? அப்போ போய் போய் அங்கங்கே சாப்பிட்டதெல்லாம் வந்து வெளியில் யாரும் சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி கிளம்புனா அவங்க வந்து நிறைய பேர் சா என்ன சொல்கிறது, என்கிட்ட சாப்பிட்டு போனார், என்கிட்ட சாப்பிட்டு போனார்னு நிறைய பேர் வந்திருக்கணும், புரியுதுங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தூரத்து வரைக்கும் யாருமே காணாம். ஆமாம், இந்த அம்மா மட்டும்தான் சொல்கிறாங்க. எல்லாரும் நான் சொல்லலாம், குறை சொல்வதுங்கிறது எல்லாருமே சொல்லலாம். இங்கே வந்து யாவனும் ராமன் கிடையாது, புரியுதுங்களா? என்ன ராவணனே இருந்தால் கூட சீதையை அத்தனை காலம் வச்சு பதினாலு வருஷமாக கை தொடாமல் பார்த்துக்கிட்டு இருந்தான், புரியுதுங்களா? அதனால அவங்கள இப்படி தப்பாக பார்க்குறதோ இப்படி தப்பாக பார்க்குறதெல்லாம் வேணாம். இங்கே என்ன நடக்குது, அரசியல் சூழலுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இதெல்லாம் வந்து அரசியல் பின்புலத்தில் சீமானுக்கான இட நகர்வு தான் இது. கண்டிப்பாக அவர் உள்ளே போகிறாரு, சிறைக்கு போவார், உது உறுதி, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
சிறைக்கு போவார். ஓகே. சீமானுக்கு சிறை உறுதி.
முக்கிய நிர்வாகிகளை பிரியறதும் உறுதி.
அதில் எல்லாம் பிரிஞ்சு கண்ணா பின்னான்னு ஓடி போய் நீங்கள் காளியம்மா வந்து விஜய் கட்சியில் போய் சேர்ந்துருவாங்க. விஜய் கட்சியில் வந்து ஆளுமையான ஆட்கள் யாருமே கிடையாது. அதனால இங்கே வந்து சாட்டை துரைமுருகன் வரைக்கும் விஜய் கட்சிக்கு ஓடிடுவாப்புல.
ம்.
ஓடி போய் அண்ணா தப்பாக பேசிட்டேண்ணே மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்னு அவரும் சேர்த்துக்கிற இடத்துல தான் இருக்கார்.
ம்.
அவர் ஆல்ரெடியே சொல்லிட்டார் மேடையிலேயே, என் கட்சிக்கு யாரெல்லாம் வாங்குவீங்களோ அவங்களாம் வந்துருங்க அப்படின்னு. ஸோ அவருக்கு டார்கெட் என்னென்னா ஒன்று சிஎம் ஆகணும், இல்லைன்னா டெப்டி சிஎம் ஆகணுங்கிறது தான் விஜயோட டார்கெட்டு. அதோட முயற்சி நடந்துகிட்டு இருக்குது. இங்கிட்டு டிஎம்கே தன்னோட இப்போ இருக்கிற நிலைப்பாடை தக்க வச்சுக்கணுங்கிறது தான். ஸோ அது இது ரெண்டும் தான் இப்போ இதாக இருக்குது. ஏடிஎம்கேவை சின்ன இல்லாமல் கழிச்சு விட்டு இதெல்லாம் நடத்து இதை நடத்துறது எல்லாமே பிஜேபி கிடையாது, ஆர்எஸ்எஸ் இதை நடத்தி முடித்து ஒரு தென்னகத்துக்குள்ளார முழு மூச்சாக ஹிந்தியை வந்து என்ன சொல்கிறது ஒரு பிரகண்ட மொழியாக ஆக்கி நடத்துவாங்க. அதை ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மறுக்க முடியாமல் ஏற்றுக்கிற சூழ்நிலைக்கு வந்துடும். அது கூட வாழ ஆரம்பிப்போம் நம்ம.
இப்போ சீமானுக்கு சிறை உறுதி.
கன்ஃபார்ம்.
தொடர்ச்சியாக சீமான் சிறைக்கு போகிறாரா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்த்து இந்த விவாதத்தை தொடருவோம். மிக்க நன்றி.